Hello friends, welcome back to Samaipom Vanga. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரெண்டு விதமான ரசம் வெரைட்டி பார்க்க போகிறோம். அது மாங்காய் ரசம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதுவும் மிளகு ரசம். இந்த ரெண்டு ரசமுமே நான் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சுருக்கிறேன். நம்மளுக்கு வந்து உடம்பு சரியில்லைன்னு வைங்களேன், ஜுரமாக இருந்ததுன்னா நம்ம நாக்கு ஃபஸ்ட்டு தேடுறது ரசம் சாதத்தை தான். அதே மாதிரி நம்ம ஊருக்கெல்லாம் போய் எப்படியாப்பட்ட ஹோட்டல்லெல்லாம் நம்ம சாப்பிட்டுட்டு வந்திருப்போம். வந்த உடனே நம்ம நாக்கு தேடுறதையும் அதே ரசம். இந்த மாதிரி ரசம் வச்சிங்கன்னா சாதத்தில் போட்டு சாப்பிட்றது மட்டும் இல்லாமல் டம்ளர் டம்ளராக வாங்கி குடிப்பாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ரசம். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நான் செஞ்சுருக்கேன் என்னுடைய ஸ்டைலில். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னுடைய Samaipom Vanga சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. Subscribe பண்ணாமல் பார்த்துன்னு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
மாங்காய் இருக்குது பார்த்தீங்களா, அது நான் ரசம் வைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இப்போ வந்து மாங்காய் சீசன் இல்லையா, எந்தெந்த சீசனும் அந்தந்த சீசனில் அந்தந்த பொருட்களை வந்து நம்ம யூஸ் பண்ணணும். ஏன்னா அது வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது. மாங்காலையும் நீங்கள் ரசம் வச்சு பாருங்கள், மாங்காலையும் சில நல்ல குணங்கள் எல்லாம் இருக்குது. இன்றைக்கி வந்து ஒரு கைப்பிடி அளவு பூண்டு எடுத்திருக்கேன். பூண்டு நிறையா இந்த ரசத்துக்கு போட்டால் நல்லாயிருக்கும். ஒரு சின்ன மாங்காய் வந்து வேக வச்சு வச்சுருக்கிறேன், இன்னும் மசிக்கலை, இது அதுக்கப்புறம் தான் மசிக்கணும். இதை வந்து வேக வச்சு வச்சுருக்கேன். பாருங்களேன், நல்லா வெந்துடுச்சு, நல்லா குழைய வெந்துடுச்சு பாருங்களேன். அந்த பார்த்தீங்களா குழைய வெந்துடுது. அதுக்கு வந்து ஒரு 50 கிராம் அளவுக்கு பருப்பும் வேக வச்சு நான் எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ வந்து இந்த பூண்டை வந்து நம்ம ஒரு அரை அரைச்சி எடுத்துன்னு வந்துடுவோம். இப்போ வந்து பூண்டு நல்லா நம்ம அரைச்சிட்டோமா, 1.5 டீஸ்பூன் மிளகும், அதே மாதிரி ஒரு 1.5 டீஸ்பூன் கிட்டத்தட்ட சீரகம், ஒரு 2 டீஸ்பூனே சீரகம் போட்டுங்க, 1/4 டீஸ்பூன் பெருஞ்சீரகம். ஃப்ரெண்ட்ஸ், ஒரே ஒரு பச்சை மிளகாய் போட்டுங்க. கொஞ்சோண்டு இஞ்சி, ஒரு இந்த அளவுக்கு துண்டு இஞ்சி வந்து நான் போட்டிருக்கேன், அதையும் இதிலே போட்டுக்குவோம். இதை வந்து கோர்ஸாக நம்ம ஒரு 2 சுற்று சுற்றி எடுத்துக்குவோம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து கோர்ஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இதில் வந்து நம்ம ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை போட்டுங்க. கருவேப்பிலை வந்து தாளிப்பில் தான் போடணும் நார்மலாக. ஆனால் தாளிப்பில் போட்டால் தூக்கி தான் எல்லாரும் கீழே போடுவாங்க. அதனால் நான் வந்து கருவேப்பிலை வயிற்றுக்கு போகணுமேன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சோண்டு கருவேப்பிலை வந்து இதிலே போட்டு லேசாக ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கிறேன். ரொம்ப இந்த அளவுக்கு நான் கருவேப்பிலெல்லாம் போட்டு அரைச்சிட்டேன். இதை வந்து வேறு ஒரு பிளேட்டில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்குவோம். நிறையா ரசம் வைக்கணும்னு நினச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெரிய மாங்காய் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ வந்து இதில் நம்ம இந்த வேக வச்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா மாங்காய், அதை வந்து இதில் போட்டுக்குவோம். போட்டுட்டு இதை ஒரு சுற்று சுற்றிக்குவோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு நல்லா நீங்கள் நைஸாக மாங்காய் அரைச்சி எடுத்துட்டு அதிலே வந்து பருப்பு வேக வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இதை வந்து நீங்கள் மத்தில் மசிக்கிறதா இருந்தாலும் மசிக்கலாம். நான் வந்து சும்மா ஒரே ஒரு சுற்று சுற்றி எடுக்க போகிறேன். பருப்பு வந்து மாங்காய் கூடயே போட்டேன் பார்த்தீங்களா, அரைச்சி அரைப்படாமல் இருக்குது பார்த்தீங்களா பருப்பு. இதை அப்படியே நம்ம வச்சுக்குவோம். ஃப்ரெண்ட்ஸ், நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிருக்கிறேன். நெய் இல்லை தேங்காய் எண்ணெய் எது வேணாலும் ஊற்றிக்கலாம். அதே மாதிரி 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெயும் ஊற்றிருக்கிறேன். நல்லா நெய்யும் எண்ணெயும் காஞ்சிடுச்சு. 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுங்க. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டுங்க. ஒரு 1/4 டீஸ்பூனு சீரகமும் போட்டுக்குவோம். இதுக்கு வந்து வாசனைக்காக கொஞ்சோண்டு கருவேப்பிலை.
ஒரு அரை டீஸ்பூன் கிட்டத்தட்ட பெருங்காயத்தூள் போட்டுங்க.
காஞ்ச மிளகாவை லேசாக ஒரு உடை படித்து போட்டுடுங்க.
நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இதை இதிலே போட்டுடுவோம். கொஞ்சம் வதக்குவோம். சிம்மில் வச்சு வதக்குங்க, தீஞ்சிட போகுது. இது நல்லா வதங்கிடுது. இதில் வந்து ஒரே ஒரு தக்காளி நல்லா செகப்பாக பார்த்து ஒன்றே ஒன்று போட்டுருக்கிறேன். மாங்காய் ரசத்தில் வந்து தக்காளி போட மாட்டாங்க, இருந்தாலும் நான் போடுவேன். ஏன்னா தக்காளி போட்டாக்கா ரசம் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு வேணான்னா நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். இது வதங்கிறதுக்கு ஒரு 1/4 டீஸ்பூன் கிட்டத்தட்ட உப்பு போட்டுங்க. தக்காளி வந்து இந்த அளவுக்கு நல்லா மசிய வதங்கிடுது. இப்போ வந்து நம்ம வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, மாங்காவும் பருப்பும் அதை அப்படியே இதில் ஊற்றிடுவோம். ஊற்றிட்டு மிக்சி கழுவுன தண்ணியும் இதிலே நம்ம ஊற்றிடுவோம். மாங்காய் வேக வைக்கிறப்ப தண்ணி இருந்தது பார்த்தீங்களா, அதையும் இதிலே ஊற்றிடுறேன். ஏன்னா அதில் புளிப்பு நல்லா நிறையா இருக்கும். மிக்சி கழுவுன தண்ணி மேல் கொண்டு ஒரு டம்ளரு அந்த மாதிரி நான் ஊற்றி இருக்கிறேன். நீங்கள் வந்து இந்த டைமில் ஒரு 2 டீஸ்பூன் கிட்டத்தட்ட உப்பு போட்டுங்க. உப்பு வந்து நீங்கள் பார்த்துக்கின்னு போட்டுங்க உங்களுக்கு தகுந்தாப்புல. ஒரு அரை டீஸ்பூன் கிட்டத்தட்ட மஞ்சள் பொடி போட்டுக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு லேசாக கொதி வருது பாருங்களேன் சுற்றி. அப்போ வந்து நீங்கள் கொத்தமல்லி வந்து நீங்கள் இந்த மாதிரி அரிஞ்சு போட்டுங்க பொடி. ஜுரம் வந்து நாக்கு ஒரு மாதிரி இருந்ததுன்னா இந்த மாதிரி புளிப்பாக நீங்கள் ரசம் வச்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா வேறு எதுவுமே உங்களுக்கு தேவைப்படாது. வெறும் ரசம் சாதமும் சுட்ட அப்பளமுமே வச்சு நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு வந்து நல்லா கொதி வந்தால் போதும். இப்போ வந்து நம்ம நிறுத்திடலாம், ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. இதே மாதிரியே ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்கள்.
அடுத்து காரசாரமான மிளகு ரசம் என்னுடைய ஸ்டைலில் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். மிளகு ரசத்துக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ்னு நம்ம பார்க்கலாம் வாங்க.
இப்போ வந்து நான் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு போட்டுக்கிறேன். ஏற்கனவே நான் தக்காளி ரசம் கூட என் Samaipom Vanga சேனலில் போட்டிருக்கிறேன். அதை கூட நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த தக்காளி ரசம் கூட எல்லாருமே கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இப்போ ஒரு 2.5 டீஸ்பூனு சீரகம் போட்டுங்க. எப்பொழுதும் மிளகோட சீரகம் வந்து கூட கொஞ்சம் போட்டுக்கணும். 4 வெந்தயம் போட்டுக்கலாம். மல்லி விதை இருக்குது பார்த்தீங்களா, அதை ஒரு டேபிள் ஸ்பூன் கிட்டத்தட்ட போட்டுங்க. ஒரு கைப்பிடி அளவு பூண்டு போட்டுக்கலாம். ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கிறேன். உணவே மருந்துன்னு சொல்லுவாங்க. நம்ம இந்தியன் சமையல்ல தான் நம்ம அடுப்பாங்கரையில் அவ்வளோ மருத்துவ குணம் நிறைஞ்ச நிறைய பொருட்கள் இருக்குது. சளி பிடிச்சாலோ ஜுரம் இருந்தாலோ இந்த மாதிரி ரசம் வச்சு சூடாக ஒரு பிடி சாதம் போட்டு அதில் பிணைஞ்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். சளி பிடிச்சிருந்தாலும் அப்படியே ஓடி போயிடும், ஜுரமும் உங்களுக்கு குறையும். அவ்வளோ நல்லது ரசம் மாத்திரம் தினமும் நம்ம சாப்பாட்டில் சேர்த்துக்கணும்னா டைஜஷனும் நல்லா ஆகும். ஓகே, இப்போ வந்து இதை வந்து நம்ம கொர கொரன்னு கொஞ்சம் அரைச்சி எடுத்துன்னு வந்துடுவோம். இந்த அளவுக்கு கொர கொரன்னு நான் அரைச்சிட்டேன். இப்போ இந்த மாதிரி கொத்தமல்லி காம்பு இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து இதில் போட்டுக்கலாம்.
கொத்தமல்லி வந்து கடைசியாக நம்ம போட்டுக்கலாம். இப்போ வந்து கொத்தமல்லி காம்பு இதில் போட்டுட்டு ஒரே ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு கொர கொரன்னு இருந்தால் போதும். நான் வந்து ஒரு 2 பழம் நல்லா பழமாக தக்காளி பழம் அரிஞ்சு வச்சுருக்கிறேன். இதை வந்து நீங்கள் புளியில் போட்டு நல்லா நைஸாக கரைக்கணும். புளி கரைச்சதில் வந்து நைஸாக போட்டு கரைக்கணும். நம்மளால் அந்த அளவுக்கு நைஸாக கரைக்க முடியாது அழுத்தம் கொடுத்து. அதனால் வந்து நான் என்ன செய்ய போகிறேன், மிக்சியில் போட்டு ஒரே ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்க போகிறேன். ஒரு நம்ம பிணைஞ்சோம்னா எப்படி இருக்கும் அந்த அளவுக்கு நீங்கள் அரைச்சா போதும். இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துட்டோம். நல்ல ஒரு பெரிய எலுமிச்சை பழம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு புளி எடுத்து நான் கரைச்சி வச்சிருக்கிறேன். ஒரு 5-6 பேர் சாப்பிட்ற அளவுக்கு ரசம். அதிலே ஒரு கைப்பிடி அளவு உப்பு போட்டு நான் கரைச்சி வச்சிருக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எந்த ரசம், தக்காளி ரசம், மிளகு ரசம், இந்த மாதிரி எந்த ரசம் வச்சாலும், தேங்காய் பால் ரசம்லாம் வைக்கிறோம் பார்த்தீங்களா, அதுக்கு வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு தாளிக்கிறப்போ நெய்யை ஊற்றிங்க. இந்த மாதிரி நெய்யை ஊற்றி தாளித்து பாருங்களேன், உங்களுக்கு வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப அலாதியாக இருக்கும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கும். ஒரு டீஸ்பூனு கடுகு போட்டுக்கலாம். அதுலேயே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டுங்க. ஒரு 1/4 டீஸ்பூனு சீரகமும் போட்டுங்க. 2 காஞ்ச மிளகா இதில் போட்டுக்கலாம். கருவேப்பிலை 2 கொத்து இதில் கிள்ளி போட்டுக்கலாம். நல்லா இப்படி கிள்ளி போடுங்க, அப்போ தான் வாசனையாக இருக்கும். பெருங்காயத்தூள் ஒரு டீஸ்பூன் கிட்டத்தட்ட பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். பெருங்காயம் போட்டிங்கன்னா அவ்வளோ நல்லா வாசனையாகவும் இருக்கும், உடம்புக்கும் நல்லது. அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா மிளகு சீரகம் இதெல்லாம், இதை வந்து இதில் போட்டுக்கலாம். கொஞ்சம் வதங்கட்டும். இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி போட்டுங்க. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் ரெட் சில்லி பவுடர் போட்டுங்க. நல்லா கார சாரமாக நல்லா இருக்கும் ரசம். அந்த தக்காளியை வந்து இதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு ரொம்ப வதக்க தேவையில்ல, லேசாக ஒரு கிளறு கிளறிட்டு ஒரு 2 செகண்டில் நம்ம புளி இதில் ஊற்றிட வேண்டியதுதான்.
தக்காளிலாம் நல்லா வதங்கின பிறகு நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளியை இதில் ஊற்றிடுவோம்.
நல்லா 1 லிட்ரு தண்ணி கிட்டத்தட்ட ஊற்றுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா கலந்து பார்த்துட்டு உங்களுக்கு உப்பு பத்தலைன்னா நீங்கள் உப்பு போட்டுக்கலாம். எனக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு போடுறேன், எனக்கு அந்த அளவுக்கு பத்தலை. இப்போ வந்து கொத்தமல்லி இருக்குது பார்த்தீங்களா, காம்பு போட்டோம் பார்த்தீங்களா, அந்த கொத்தமல்லி இருக்குது இல்லையா, எவ்வளோ பொடியாக உங்களால் முடியுமோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் பொடியாக நறுக்கி போட்டுங்க. லேசாக நுர கட்டி பொங்குது பாருங்க. அந்த நேரத்தில் வந்து நம்ம நிறுத்திடணும், ரொம்ப கொதிக்கக்கூடாது. எப்பொழுதுமே ஞாபகத்தில் வச்சுங்க, ரசம் மாத்திரம் வந்து ரொம்ப கொதிக்க விடக்கூடாது, ஒரு மாதிரி மருந்து மாதிரி வாசனை வந்துடும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க எப்படி வந்து நுர கட்டி அப்படி லேசாக பொங்குது பார்த்தீங்களா. இந்த டைம்ல வந்து அடுப்பை வந்து நிறுத்திடுங்க. மாதிரி பொங்கி வந்து நம்ம நிறுத்துறோம் பார்த்தீங்களா, அப்போ கொஞ்சோண்டு தண்ணியை வந்து லேசாக இப்படி ஒரு தெளி தெளிச்சிட்டு இப்படி உடனே மூடிடுங்க. இந்த மாதிரி மூடிட்டீங்கன்னு வைங்களேன், உங்களுக்கு வந்து அந்த வாசனை அப்படியே கம்ம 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 கம்மன்னு இருக்கும். ஒரு 10 நிமிஷம் கழிச்சு லேசாக இப்படி ஒரு கிளறு கிளறிட்டு சூடாக சாதம் வச்சியும் நம்ம சாப்பிட்லாம். இல்லை சூப்பு மாதிரி ஒரு டம்ளரில் ஊற்றி கூட குடிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு நல்லா தெளிந்த நீரோட மாதிரி இருக்குது பாருங்களேன். அந்த பார்த்தீங்களா? சொன்ன சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி நீங்களும் செஞ்சீங்கன்னா 10 வீட்டுக்கு இந்த வாசனை வந்து போகும். அந்த அளவுக்கு வந்து நம்மளும் ரசம் வைக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய Samaipom Vanga சேனலில் இதே மாதிரி வெரைட்டியாக நிறைய டிஷ்ஷஸ் இருக்குது. டிப்ஸு, ட்ரிக்ஸு, kitchen hacks எல்லாம் நிறையா இருக்குது. ட்ராவல் விலாகும் இருக்குது, பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த கார்த்திகை தீபம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் எல்லாமே நிறைய போட்டிருக்கிறேன். நீங்கள் வந்து பார்த்து என்ஜாய் பண்ணலாம். என் Samaipom Vanga சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் பார்க்குறப்போ லைக் பண்ணுங்கள். அந்த லைக் தான் எங்களுக்கு வந்து மோட்டிவேஷனாக இருக்கும் அடுத்தடுத்த வீடியோ நாங்கள் போடுறதுக்கு. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. மறக்காம இந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.